முக்கிய இன்றைய செய்திகள் ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த ஆறு கலைஞர்களுக்கான தமிழ்நாடு அரசின் கலை செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது நவராத்திரி விழாவை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் கேரள சட்டசபை கூட்டத்தொடர் இன்று தொடங்கி வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்டத்திட்டத்திற்கு அறுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்க ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார் பொதுமக்களுக்கு வானிலை முன்னெச்சரிக்கை வழங்கும் டிஎன் அலாட் கைபேசி செயலினை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் நேற்று வெளியிட்டார் கடந்த செப்டம்பர் மாத ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் கோடியாக உள்ளது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது இந்திய விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னை மெரினாவில் நடைபெறும் விமானப்படை வான்வெளி சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது இந்நிலையில் இதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மராத்தி பெங்காலி உட்பட மேற்கண்ட இந்த ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது தமிழ்நாட்டில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது குலசேகரப்பட்டினம் தசரா விழாவையொட்டி இன்று முதல் வருகின்ற பதினாறாம் தேதி வரை சென்னை மற்றும் கோவையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை அரியலூர் பெரம்பலூர் கள்ளக்குறிச்சி வேலூர் திருவண்ணாமலை திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவித்த திட்டங்களின் பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டிற்குள் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எண்பத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார் திருத்தணியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகளை அமைச்சர் நாசர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் நவீன பயிற்சி கூட மற்றும் ஆய்வுக்கூடத்தினை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பதவித்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி அறுநூத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவை ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரமோற்சவ விழா இன்று தொடங்கி வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் புதிதாக முப்பத்தி ஆறு படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து இன்று டிசார்ஜ் செய்யப்பட உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஊட்டி அருகே உள்ள கல்லட்டி மற்றும் ஏகுனி மலையில் குறிஞ்சி மலர்கள் குலுங்குகின்றன துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயலாளராக பிரதீப் யாதவ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கோவையில் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது ஒன்பதாவது ஐசிசி மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்று தொடங்கி வருகின்ற இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளது குற்றாலத்தின் அனைத்து அருவிகளிலும் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு நிதியால் சாலை உட்கட்டமைப்பு திட்டப்பணிகளை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்று மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் பக்தர்கள் எளிதாக வந்து செல்லும் வகையில் சறுக்குப்பாதை பாதை அமைக்கப்பட்டு வருகிறது சென்னை பெங்களூர் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை மோசமாக உள்ளதால் சுங்க கட்டணம் வசூலிப்பது நியாயமற்றது என்று ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி அதிமுக மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு உளுந்தூர்பேட்டை வரை எட்டு வழித்தடமாக தரம் உயர்த்த வேண்டும் என்று டெல்லி ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்